திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் வருமான வரி சோதனை நடத்தியதற்கு காரணமே திமுக தலைவர் ஸ்டாலின் தான் என பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் மக்களவைத் தொகுதி பாமக வேட்பாளர் வடிவேல் ராவணனை ஆதரித்து அன்புமணி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது திமுக தலைவர் ஸ்டாலின் தம்மை பற்றியே அதிகம் பேசுவதாகவும் பாமக நிறுவனர் ராமதாஸை ஒருமையில் அவர் அழைத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். 40 ஆண்டு கால மக்களுக்காக உழைத்த ராமதாஸ் குறித்து 4 படம் நடித்துவிட்டு உதயநிதி ஸ்டாலின் தவறாக பேசி வருவதாக தெரிவித்த அன்புமணி, தேர்தலுக்கு பின்னர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சரக்கு மிடுக்கு எல்லாம் காணாமல் போகும் எனவும் கூறினார்.
ஸ்டாலின் தான் பண்ணுது ரேடு. ஸ்டாலின் தான் பண்ண யாருக்கு? அவங்க கட்சிக்கே ரேடு. அப்போ இதெல்லாம் நினைச்சு பாருங்க, என்ன கட்சி நடத்திட்டு இருக்காரு அவரு. இந்த தேர்தல் பிறகு எல்லாம் இருக்குது. ஸ்டாலின் அவர்கள் ஐயாவை பத்தி ஒருமையில பேசுறார். ஒருமையில பேசி கொச்சையா மோசமான வார்த்தை ஐயா பத்தி, நம்முடைய முதலமைச்சரை பற்றி தகாத வார்த்தைகள், துணை முதலமைச்சர் மோடி அவர்களை எல்லார பத்தியும் திட்டிட்டு இருக்கிறார் ஸ்டாலின் அவர். வேற திட்டங்கள் பத்தி பேசுறது கிடையாது. ஸ்டாலினுடைய கொடுக்கு ஒண்ணு இருக்கு இப்போ, எது நமக்கு ஒண்ணு உதயநிதினு ஒண்ணு சுத்திட்டு இருப்பாரு. அது ஏதோ நாலு படத்துல நடிச்சுக்கிட்டு என்னமோ அதுதான் அடுத்த திமுக தலைவர் நம்ம அப்படின்னு நடந்துட்டு வருது. அது வேற. அது பேசுறது யார் பத்தி? ஐயாவை பத்தி. என்ன தகுதி இருக்கு உனக்கு? ஒரு நாலு படத்துல நடிச்சுக்கிட்டு அங்க இருக்கிற கதாநாயகரை சுத்தி சுத்தி வந்து இருந்தா தகுதியாது?